நிதீஷ்குமார் திடீர் விலகல், காங்கிரசுக்கு ஆதரவு. பீகாரில் மாறும் ஆட்சி மாற்றம், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது bihar மாநிலத்தின் 243 தொகுதிகளுக்கும் நவம்பர் 6 மற்றும் நவம்பர் 11 என்று இரண்டு கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் அதிக அளவில் மக்கள் வாக்களித்தனர். வாக்குப்பதிவு அதிகமாக இருப்பின் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று ஆர்ஜேடி, காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள் அடங்கிய மகாபந்தன் கூட்டணி கணக்கு போட்டிருந்தது. வெற்றிக்கு 122 தொகுதிகள் தேவை. ஆனால் ஜேடியு பாஜக அடங்கிய என்டியு கூட்டணி 202 தொகுதிகளை வென்று சாதனை படைத்தது. இருப்பினும் மாநிலத்தின் முதலமைச்சர் யார் என்பதில் பஞ்சாயத்து நிலவி வருகிறது. மகாராஷ்டிராவில் சிண்டே தலைமையிலான சிவசேனாவுடன் கூட்டணி அமைத்த பாஜக கடைசியில் தங்கள் கட்சியை சேர்ந்தவரை முதலமைச்சராக அமர்த்தியிருக்கிறது. அதே போல பீகாரிலும் பாஜகவை சேர்ந்தவர் முதலமைச்சராக நியமிக்கப்படுவார் என்றும் நிதிஷ்குமார் கைவிடப்படுவார் எனவும் சொல்லப்பட்டு வந்தது. ஏனெனில் bihar தேர்தலின் போது தங்கள் முதலமைச்சர் யார் என்பதை என்டிஏ கூட்டணி சொல்லவில்லை. பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையில்தான் போட்டியிடுகிறோம் என்று கூறி வந்த அமித்ஷா தேர்தல் முடிந்த பின்னர் முதலமைச்சரை முடிவு செய்வோம் என்று சொன்னார். எனவே பாஜக நிச்சயம் நிதிஷ்குமாரை கலட்டிவிடும் என்று பலரும் கூறினர். ஆனால் நிதிஷ்குமார் தான் அடுத்த முதல்வர் என்று தற்போது முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் பாஜக 89 இடங்களை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. அதைத் தொடர்ந்து ஐக்கிய ஜனதா தளம் 85 இடங்களை பெற்றது. லோக் ஜனசக்தி கட்சி, இந்துஸ்தானி அவாம் மோர்சா மற்றும் ராஷ்டிரிய லோக் மோர்சா போன்ற சிறிய கூட்டணி கட்சிகளும் சிறப்பாக செயல்பட்டன. அடுத்த அமைச்சரவை குறித்து முடிவெடுக்க நேற்று டெல்லியில் அமித்ஷா தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் புதிய அமைச்சரவையில் பாஜக அதிக இடங்களை ஒதுக்கவும் அதைத் தொடர்ந்து ஐக்கிய ஜனதா தளம் இடங்களை ஒதுக்கவும் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறிய கூட்டணி கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் இடம் ஒதுக்கப்படும். ஒவ்வொரு 6 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு அமைச்சர் என்ற அடிப்படையில் அமைச்சரவை திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்படுகிறது. பாஜகவுக்கு 15 அல்லது 16 அமைச்சர் பதவிகள் கிடைக்கும். ஐக்கிய ஜனதா தளத்திற்கு 14 அமைச்சர்கள் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜனசக்தி கட்சி 3 அமைச்சர் பதவிகளையும், மத்திய அமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சியின் இந்துஸ்தானி அவாம் மோர்சா மற்றும் ராஜ்யசபா MP Upendra குஷ்வாஹாவின் ராஷ்டிரிய லோக் மோர்சா ஆகியவற்றிற்கு தலா ஒரு அமைச்சர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிரதமரிடம் தேதி உறுதி செய்யப்பட்டதும் நவம்பர் 19 அல்லது 20 தேதிகளில் புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழா நடைபெறும் தேதி உறுதி செய்யப்படும். பாட்னாவில் காந்தி மைதானத்தில் இதற்கான விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடந்து முடிந்த பாஜக தலைமையிலான கூட்டத்தில் ஏதோ சிறு முரண்பாடுகள் ஏற்பட்டதாகவும், இதனால் நிதிஷ்குமார் தான் கூட்டணியிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பாஜகவின் சில கருத்துக்களும் அவர் கூறிய அமைச்சர் பதவி மாற்றங்களும் தற்போது நிதிஷ்குமாருக்கு உடன்பாடு இல்லை என்று தற்போது கூறி வருகின்றனர். இதனால் நிதிஷ்குமார் தான் சொல்லியபடி எதுவும் அமையவில்லை என்பதால் தான் காங்கிரசுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள விருப்பப்படுவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அவர் பாஜகவிற்கு இன்னும் 2 நாட்கள் கெடு கொடுத்து விட்டதாகவும், 2 நாட்களுக்குள் தான் கூறியபடி எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்றால் தான் காங்கிரசுடன் கைகோர்க்க நேரிடும் என்று பாஜகவிற்கு எச்சரிக்கை விடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் நிதிஷ்குமார் இது தொடர்பாக ராகுல் காந்தியை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி தற்போது பீகாரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி நிதிஷ்குமார் காங்கிரசுடன் கைகோர்த்தால் பீகாரில் தற்போது ஆட்சி மாற்றம் ஏற்படலாம் என்று கூறி வருகின்றனர். இந்த நிலையில் பீகாரில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா என்று அரசியல் புள்ளிகள் தற்போது பெரும் குழப்பத்தில் இருந்து வருகின்றனர். நிதிஷ்குமார் உதவி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாத நிலைதான் இன்னமும் இருக்கிறது. இதனால் பாஜக என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கின்றது. பாஜகவும் சற்றும் நிதிஷ்குமாருக்காக இறங்கி வரவில்லை என்றும் கூறுகின்றனர். இதனால் நிதிஷ்குமார் தற்போது தன்னுடைய முடிவை சீக்கிரம் எடுத்து காங்கிரசுடன் கைகோர்க்க நேரிடும் என்று பலரும் கூறி வருகின்றனர். ஏற்கனவே பீகார் தேர்தலில் குளறுபடிகள் ஏற்பட்டுத்தான் தற்போது பீகாரில் பாஜக ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று கூறி வருகின்றனர். ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தில் பல குளறுபடிகள் ஏற்பட்டிருப்பதாகவும், அதாவது தேர்தலுக்கு முன்பாக SIR பணி நடைபெற்றது. அந்த பணிக்கு பிறகு பீகாரில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலில் 7.42 கோடி வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ ஆவணத்தில் பதிவான வாக்காளர்களின் எண்ணிக்கை 7.45 கோடியாக இருக்கிறது. ஆரம்பத்தில் 7.42 கோடி வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள தேர்தல் ஆணையம் இறுதி நேரத்தில் 7.45 கோடி பேர் என்று வாக்களித்ததாக தெரிவித்துள்ளது. அதாவது இறுதி வாக்காளர் பட்டியலை விட சுமார் 3 லட்சம் வாக்காளர் எண்ணிக்கை எப்படி உயர்ந்தது என்று பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். இதுவே தற்போது எதிர்க்கட்சியினர் அடுத்தடுத்து தேர்தல் ஆணையத்திற்கு கேள்விகளை சரமாரியாக முன்வைத்து வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பீகாரில் பாஜகவின் வெற்றி செல்லாது என்று தற்போது பலரும் கூறி வந்த நிலையில் உச்சநீதிமன்றமும் இது தொடர்பாக ஆவணங்களை சமர்ப்பிக்க கூறி அதனை ஆராய்ந்து வருவதாகவும் அதன் அடிப்படையில் காங்கிரசுக்குத்தான் இதன் முடிவு சாதகமாக இருக்கும் என்று கூறி வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தற்போது நிதிஷ்குமாரின் இந்த விலகல் முடிவு பாஜகவிற்கு மேலும் நெருக்கடியை கொடுத்து வருகின்றது. இதனால் பாஜக என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி நிற்கின்றது. மத்தளத்திற்கு இரண்டு பக்கம் அடிப்போல் என்பதுதான் பாஜகவின் நிலைமை ஆகிவிட்டது. இதனால் தற்போது நிதிஷ்குமாரின் இந்த விலகல் முடிவு காங்கிரசுக்கு சாதகமாக அமைந்துவிட்டால் தற்போது பீகாரில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி என்று தற்போது பலரும் கூறி வருகின்றனர். இந்த செய்தி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.